நேர்கள் அனைவருக்கும் என்னை இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரக அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்னென்ன விஷயங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும் என்னென்ன விஷயங்களோ நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்தில் கிரக கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏழை கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க மார்ச் மாதத்தில் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் கும்ப ராசியில் பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பதினஞ்சு மேலே மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷபராசியில் அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிலும் அதுக்கடுத்து கேலி பகவான் கன்னிராசிலும் அதுக்கடுத்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனிப்பெயர்ச்சி நடக்கிறது ஸோ தேதி எந்தப்போ அவர் என்ன பண்ணுவாரு மீனராசி அவரும் சூரியன் சேர்ந்து மீனராசியில் அமர்ந்திருவார் அதே போல் ஏற்கனவே மீனராசியில் சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய ஏவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் ஏய்வதனால என்னென்ன மாற்றங்களாக ஏற்பட போகுது எவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும் ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்வான் சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக செய்யணும் அப்படிங்கிற இந்த அந்த பதிவு ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களாக இருக்கும் இந்த வீடியோ மொதல் முத நம்மளோட யூடியூப் சேனலில் மொதல் முத பார்க்குறவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதே உங்களுக்கு அவங்களுக்கு பார்த்ததில் சில மாதம் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் ஸோ அதில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாதத்தில் நடக்கும் என்ன விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்கே போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் திரகநிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம உங்கள் வாசிக்கான வீடியோ பார்ப்போம் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய ராசி அந்த வெற்றி பெறப் போகிறீர்கள் என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அதைத்தான் அந்த வீடியோவை பார்க்க போகிறோம் ஓகேவா என்ன பார்த்தாருங்க ஐயா நாங்கள் மட்டும் என்னங்கய்யா செஞ்சோம் காலபுருஷன் ராசிக்கு எட்டாம் ராசியாக பிறந்தது எந்த தப்பா பராக பாலுபடுத்துகிறாங்க ஐயா பக்கத்தில் இப்படிலாம் போராட்டம் கவலை பிரச்சனை அப்படிலாம் ஃபஸ்ட்டு யாராவது எங்க கொடுத்துருங்க நாங்கள் போய் வந்து உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு மட்டும் ஒரு வருடத்துல நான்கு மாதம் நிம்மதி கிடைக்கினா அது அதிசயமா இருக்க ஏன் இங்கே போராட்டம் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறீங்க அப்படின்னா கிரகங்கள் உங்களை பட்டை தீட்டுவது போல் கொண்டே இருக்கிறதுன்னு நம்ம சொல்ல முடியும் ஆனால் இந்த வருடம் அந்த பிரச்சனை கிடையாது உங்களுக்கு நல்ல மாற்றமான சூழ்நிலைகளையும் முன்னேற்றமான சூழ்நிலையும் கோச்சார ரீதியான கிரகங்கள் அற்புதமாக போகுது ஓகேவா ஸோ இந்த மாதத்தில் விச்சகராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உண்டு என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் கிடைக்கப்போகுது அப்படின்னு பார்க்கும்போது விருச்சகராசி என்பவர்களுக்கு வேலையில் ஒரு அதிவிதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு உண்டு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு ஒரு நல்ல வேலை பார்த்து ப்ரமோஷன் கிடைக்கவே இல்லை நிம்மதாக காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற விருச்சகராசி என்பவர்களுக்கு உறுதியாக இந்த வட்டம் பதவி உயர்வு கிடைக்கும் ரீதியான கிரகங்கள் கொடுக்கும் அதே போல் ஒரு இலை வாங்கி கடன் வாங்கியாச்சும் இடம் வாங்கணும் ஆனால் இடம் கிடைக்க மாட்டேங்கி கடன் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா கட்டாயமாக இந்த வட்டம் கடன் வாங்கி சில பேர் இடம் வாங்கிடலாம் அல்லது இருக்கிற காசை வச்சு அதைக்கேற்ற மாதிரி இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு அளவு உங்களுடைய அலுவலக ரீதியாக சில சில மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் சில முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஸோ இந்த மாதத்தில் படி அதாவது மாணவர்களுக்கு உச்சகராசி மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு அறிவு சார்ந்த விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி செய்வீங்க உங்களுக்கு உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீங்க உங்களுடைய பேச்சாற்று மூலமாக முன்னேற்றம் அடைவீங்க உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே கவிதையாக மாறும் உங்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்களுமே கற்றுக்காக மாறும் அதே போல் வந்து ஆசிரியர் பேராசிரியர் எல்லாருமே வெற்றி பெறுவாங்க அவர்கால மதிப்பை பெறுவாங்க படிக்கிற மாணவர்கள் உறுதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக குச்சகராசி மாணவர்களுக்கு இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம் மார்ச் மாதம் குச்சகராசிக்கு ஒரு அற்புதமான மாணவர் செல்வங்களுக்கு அற்புத அற்புத அற்புதத்தை கொடுக்கக்கூடிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன விச்சகவாசியில் உள்ள பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற விரைக்கும் இவ்வளவு புரியாமல் புரிந்து கொள்ளாமல் உங்களை யாரெல்லாம் அதிகமாக கஷ்டப்படுத்துனாங்களோ யாரெல்லாம் உங்களை வேண்டாம் இல்லை விலகி போனாங்களோ அது எந்த உறவாக இருந்தாலும் சரி அன்பாக பாசமான உண்மையான சகோதர சகோதரி உறவாக இருந்தாலும் சரி அல்லது உனக்காக நான் இருக்கேங்க தோல் கொடுக்கின்ற ஒரு தோழனாக இருந்தாலும் சரி அவங்க எல்லாம் இனிமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க உங்களுடைய ரியாலிட்டியை உணர்வதற்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம் விச்சகராசி மா நம்மளுடைய பெண்கள் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனம் செலுத்தணும் இயர் சற்று ஒரு காய் வந்துடும் இந்த மாதம் அப்படியே போகிற போக்கில் காவல்து அப்படிம்பாங்க பார்த்தீங்களா ஸோ அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க காயில் சொல்லிடுவாங்க தயவுசெய்து ஏற்றுக்கிறாரு ஓகேவா உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்வதற்கான நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்புறம் உங்களை உணர்ச்சிசப்பட்டு அதன் மூலமாக செயல்பாடு தான் அதிகம் ஸோ அப்போ நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுடைய உணர்ச்சிசப்பட்டு மாட்டிக்கிடுவீங்க ஸோ அதனால் இந்த மாதம் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உச்சகராசி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரொம்ப தேவையில்லாத ஒரு சில அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய செயல்பாடு வந்துடும் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தோம்னா ஒரு ஒம்பது மா அந்த ஒரு எட்டு மாதமாகவே கேட்டை நட்சத்திரக்காரங்க படுற பாடு பெரும்பாடு வட்சல் ராசியில் கேட்டை நட்சத்திரக்காரங்க ஒரு எட்டு மாசமாக அதிகமான டாமினேஷன் சந்திக்காங்க ரொம்ப ரொம்ப லாக்கிறாங்க ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறாங்க போதுமலா சாமி ஏன்னால் முடியலை அப்படிங்கிற சூழ்நிலையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க ஸோ இதுக்குதான் இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு மன அழுத்தத்துலேயே இருக்காங்க பேர் வண்டி வாகனங்கள்லாம் காலில் கையில் அடிபட்டவங்களாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து மாறப்போகுது அந்த மன குழப்பங்கள் மனசுக்கு ஒரு ஒரு நிலைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படிங்கிற ஒரு கவலை இருந்தீங்க பார்த்தீங்களா அந்த கவலை மாறப்போகுது இந்த அனுச நட்சத்திரத்துக்கு கடந்த ஒரு மூணு மாதமாக அழுத்தம் இருக்குது அதிகமாக ஸோ அந்த நிலையும் மாறப்போகுது நம்மளுடைய அனுச நட்சத்திரக்காரங்க நம்முடைய நிகழ்ச்சிகளுக்கு பல பேர் சொல்லியிருக்கேன் இப்போ ப மறுபடியும் சொல்கிறேன் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அன்னைக்கு தாமரைப்பூ வாங்கி கொடுங்க தாமரப்பூ உங்களுடைய நீங்கள் உபயோகப்படுத்துகிற ஃபோன் சரி அல்லது உங்கள் வீட்டில் சரி அலுவலகத்துல சரி தாமிரப்பூ வந்து பயன்படுத்துங்க ஸோ அப்படி பண்ணும்போது பலவிதமான மாற்றத்தையும் பலவிதமான முன்னேற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும் உங்களுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் மாற்றங்களை சந்திக்க முடியும் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கொண்டு வருமானம் நல்லா வரும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வருமானத்துக்கு போயவே கிடையாது ஆனால் அதுக்கேற்ற மாதிரி விரை செலவு வரும் தேவையில்லாத விரை செலவுகிறோம் தேவையில்ல யாராவது ஃபோன் பண்ணி உடனே கேட்பாங்க நண்பா எனக்கு வந்து பணம் வேணும் கொஞ்சம் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு நான் அடுத்த வாரம் தந்துறேன் அப்படிம்பாங்க எக்காரந்த ஒன்றும் அப்படி இங்கே பணத்தை கொடுக்கக்கூடாது கைதையும் கொடுக்கக்கூடாது என்ன பண்ணக்கூடாது ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணக்கூடாது ஸோ கொடுத்த பதம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு ஸோ ரொம்ப ரொம்ப பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் விச்சகராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி முயற்சி எடுக்கும்போது அதில் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன சுப நிகழ்ச்சிகள் இந்த மார்ச்லேருந்து மே மாதத்துக்குள்ளே நடத்தணும்னு நினச்சிங்கன்னா உறுதியை நடத்திடுங்க அது அதுக்கான விஷயங்கள் செயல்படுத்துன்னு நினச்சா உறுதியை செயல்படுத்துங்க இதுதான் காலகட்டம் இந்த காலகட்டத்தை விட்டுட்டா நான் ஆறு மாதம் வெயிட் பண்ணணும் ஸோ அதனால் சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய விச்சக ராசிக்காரங்க உறுதியாக தைரியமாக செயல்படுத்தலாம் உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய மன ரீதியான பிரச்சனைகள் மனக் குழப்பங்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதை மேக்ஸிமம் நீங்கள் உட்காந்து பொறுமையாக யோசித்து முடிவெடுத்து செஞ்சுருங்க அப்படி இல்லைன்னா எல்லாரையும் நம்பி சொல்லாதீங்க உங்களுடன் இருக்கும் உண்மையான நபர்களை கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட மட்டும் இதை சரியான தேர்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் கிரகங்கள் உறுதியாக கொடுக்கும் யாருக்கும் வாக்கு பொறுக்கிறது கூறவே கூடாது யார்கிட்ட பேசுகிறதுனாவோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நிதானமாக பேசுகிறீங்கன்னா வெற்றிகள் ஒன்று இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்திரகாரியம்மன் வழிபாடு நல்லபடியாக பின்பற்றணும் பத்ரகாரியம்மனை நீங்கள் மனசார வழிபாடு செய்ய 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 உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் நல்ல விதமான முன்னேற்றங்களை நம்முடைய விச்சக அரசிய அன்பர்கள் உறுதியாக பெறுவீங்க ஸோ பத்ரகாரியம்மனை கைப்பற்றிக்கோங்க வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் இந்த மாதம் உங்களுக்கு ஓச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கப் போகிறது என்பது ஜோதிட ரீதியான கருத்து நேரில் தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க பொது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும் இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும் அரசாங்கம் வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவும் முயற்சி இருக்கீங்க வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கனவு ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா இல்லை நம்ம ஏற்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சுக்கிட்டோம் அதனால் பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசையும் இருக்கும் ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்றும் உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துகிட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை புதிய கோயிக் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து